அனுமனின் வருகையை எதிர்பார்த்து நின்றனர் வானர வீரர்கள். காற்றின் வேகத்தோடு சூரிய ஒளியை போன்று மிதந்து வந்தார் மாருதி. தனக்காக காத்திருக்கும் நண்பர்களின் முன்னே வந்திறங்கினார் அனுமன். அங்கதனையும் ஜாம்பவானையும் வணங்கினார். மற்ற வானர வீரர்கள் அவரை சூழ்ந்து கொண்டனர். சென்ற காரியம் ஜெயம்தானே? சீதாதேவி எங்கிருக்கிறார்? அந்த கொடூரன் தேவியை எங்கே மறைத்து வைத்திருக்கிறான் போன்ற கேள்விகளை அடுக்கடுக்காக கேட்டனர் அனைவரும். அனுமன் தான் கிளம்பியதிலிருந்து திரும்பும் வரை ஏற்பட்ட அனுபவங்களையும் சீதா பிராட்டியரின் நிலையையும் ராவணனின் கொடூர செயல்களையும் கூறினார். தேவியின் நிலை அனைவரையும் கண்கலங்க செய்துவிட்டது. மாருதியின் உடலில் ஏற்பட்டிருந்த தீப்புண் கண்டு அவற்றை தடவி கொடுத்தனர். அவரை தழுவி ஆனந்தித்தனர். தேவியை கண்ட நீ பாக்கியவான் என்று பாராட்டினார்கள். மறுதினம் அங்கிருந்து புறப்படலாம் என்றார் ஜாம்பவான். மற்றவர்களும் அதற்கு சம்மதித்தனர். அனுமன் தனித்திருக்கையில் வீரர்கள் இலங்கை சம்பவத்தை மீண்டும் மீண்டும் கேட்டனர். அனுமன் அலுக்காமல் பெருமையுடன் இலங்கை சம்பவத்தை கூறி வந்தார். இயற்கை அழைப்பின் பொருட்டு நீரோடையை சமீபித்தார் அனுமன். தன் இடுப்பிலுள்ள சீதாதேவியின் சூடாமணியை எங்காவது பத்திரப்படுத்த நினைத்தார். அதற்கான இடத்தை ஆராய்கையில் தொலைவில் முனிவர் ஒருவரை கண்டார். அவரிடம் ஒப்படைத்துவிட்டு தன் காரியத்தை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தார் அனுமன். முனிவரிடம் சென்று, சுவாமி, எனக்கு ஒரு உதவி செய்ய தங்களால் இயலுமா என்றார் அனுமன். என்னிடம் என்ன உதவியப்பா எதிர்பார்க்கிறாய்? இலங்கையில் நான் சீதா தேவியை கண்டு திரும்பும்போது அவர் புனிதமான சூடாமணியை என்னிடம் தந்து ராமபிரானிடம் சேர்க்கும்படி கூறினார். நான் ஆற்றிற்கு சென்று காரியங்களை முடித்து திரும்பும் வரையிலும் இப்புனிதமான பொருளை தங்களிடம் ஒப்படைக்க நினைக்கிறேன். நான் திரும்பி வரும் வரை இதை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்று மிக பணிவுடன் கேட்டுக்கொண்டார் அனுமன். இந்த கமண்டலத்தில் உள்ள தண்ணீரில் நீயே போட்டுவிடு, உன் காரியங்களை முடித்துவிட்டு வந்து நீயே எடுத்துக்கொள் என்றார் முனிவர். முனிவர் கூறியபடியே செய்தார் அனுமன். தன் காரியங்களை முடித்துக்கொண்டு நீராடி தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு முனிவர் இருக்கும் இடத்தை அடைந்தார் அனுமன். சுவாமி, தங்களின் உதவிக்கு என் நன்றி. நான் சூடாமணியை எடுத்துக்கொள்கிறேன் என்றவாறே கமண்டலத்தினுள் கையை விட்டார். தான் போட்ட ஒரு சூடாமணிக்கு பதிலாக அதில் ஐந்து சூடாமணிகள் இருந்தன. அதுவும் அனைத்தும் ஒன்று போல் இருந்தன. திகைத்துவிட்ட அனுமன் சுவாமிகளிடம் விபரத்தை கூறினார். இவற்றில் எவை சீதா தேவியுடையது என்று எனக்கு தெரியாது. தவறான ஒன்றை பிரபுவிடம் கொடுத்து அபவாதத்திற்கு ஆளாகி விடுவேனோ என்ற அச்சமாக இருக்கிறது என்றும் கூறினார். நீ எதை கமண்டலத்தில் இட்டாய் என்று நான் அறியேன். நீ கூறியதை போல்தான் கூறிக்கொண்டு வந்த சில குரங்குகள் சூடாமணியை இதில் போட்டுவிட்டு சென்றன என்றார் முனிவர். மாருதிக்கு விஷயம் இன்னதென்று விளங்கிவிட்டது. அவர் உடல் பதறியது. மாலை மாலையாக கண்ணீர் வடிந்தது. வானர வீரர்களிடம் தான் சீதையை கண்டதை பற்றி பெருமையாக கூறியதை நினைத்து கொண்டார். அந்த பெருமை தன்னை கருவியாக்கிவிடும் என்று நினைத்துவிட்ட எம்பெருமானின் திருவிளையாடல்தான் இது என்று உணர்ந்தார் அனுமன். தன் கையிலிருந்த சூடாமணியை கண்களில் ஒற்றிக்கொண்டு மானசீகமாக ராமனிடம் மன்னிப்பு வேண்டி நின்றார் அனுமன். மகாபிரபோ, தங்களின் திருநாமத்தை இடைவிடாமல் ஜெபிக்கும் இந்த மனதில் அகந்தை குடிகொள்ளுதல் ஆகாது. இந்த பாவியை மன்னித்து அருள் புரிவீராக என்று கூறிய வண்ணம் கையிலிருந்த சூடாமணிகளை கண்களை திறந்து பார்த்தார். என்னே ஒரு அதிசயம்! கையில் சீதாதேவியின் சூடாமணி மட்டும்தான் இருந்தது. அங்கிருந்த முனிவரும் மாயமாகிவிட்டார். தன்னை பண்படுத்த எண்ணிய ராமபிரானின் கருணையை எண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தார் அனுமன். ரிஷிமுக வனத்தில் சோகமே உருவாக அமர்ந்திருந்தார் ராமபிரான். தெற்கு திசையை தவிர மற்ற திசைகளுக்கு சென்ற வீரர்கள் அனைவரும் திரும்பிவிட்டனர். சீதையை காணவில்லை என்பதே அவர்களின் பதிலாக இருந்தது. தென் திசைக்கு சென்றவர்களை இன்னும் காணவில்லை, அவர்களும் சீதையை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற பதிலை கூறிவிடுவார்களோ? ஒருவேளை தோல்வியுடன் திரும்பி வருவதை விரும்பாமல் வேறு எங்கேனும் சென்றிருப்பார்களோ? ஒருவேளை மீள முடியாமல் எங்காவது மாட்டிக்கொண்டு விட்டார்களா என்ற பல்வேறு எண்ணங்களால் சூழப்பட்டு அமர்ந்திருந்தார் ராமன். ராமனின் உள்ளத்தை நன்கு அறிந்தவராச்சே அனுமன். அவரின் இருப்பிடத்தை அடையும் போதே கண்டேன் சீதையை என்று கூறியவாறே ராமனை வணங்கினார். தன்னை வணங்கிய மாருதியை தூக்கி ஆற தழுவிக்கொண்டு, ஆஞ்சநேயா, என் சீதையை கண்டாயா? எப்படி இருக்கிறாள் ஜானகி என்றார் ராமபிரான். ஆம் பிரபு, நான் தேவியாரை கண்டேன் என்றபடியே சீதை தன்னிடம் அளித்த சூடாமணியை ராமனிடம் கொடுத்தார் மாருதி. சூடாமணியை வாங்கிய ராமபிரான் சீதையையே நேரில் கண்டது போல் ஆனந்த கண்ணீர் வடித்தார். சிறிது நாளிகை அப்படியே நின்றிருந்தார். பின் ஆஞ்சநேயா, சொல், என் தேவியை கண்டது முதல் நடந்ததை கூறு. மகாபிரபு, தேவி தன்னை ராவணன் நெருங்க முடியாத நெருப்பாக, ஆனால் தங்களை பிரிந்த பிரிவு துயரினால் சோகமே உருவாக இருக்கிறார். தங்களின் நினைவு ஒன்றுதான் அவர்களின் உயிரை காத்து வருகிறது. அனுமனின் வார்த்தை கேட்ட ஸ்ரீராமன் மிகுந்த கவலையடைந்தார். கண்கள் கண்ணீரை தானாக சொரிந்தன. ஒருவாறு தன்னை தேய்ச்சி கொண்ட ராமர் ஆஞ்சநேயரிடம் இவ்வாறு கேட்டார். ஆஞ்சநேயா, சீதையை பற்றியே விசாரித்துக் கொண்டிருக்கிறேன். உன் உடல் பூராவும் காயங்களாக இருக்கின்றனவே, என் பொருட்டு மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகிவிட்டாயோ என்று எனக்கு தோன்றுகிறது. ராமபிரானின் அன்பு அனுமனை புல்லரிக்கச் செய்தது. தன்யனானேன் பிரபு, தங்களின் அன்பிற்கு நான் தகுதியானவன் தானா என்றவர் மேலும் தொடர்ந்தார். கிஷ்கிந்தையிலிருந்து கிளம்பியது முதல் தாங்கள் திரும்பி வரும் வரையில் நடந்த நிகழ்வுகளை ஒன்றுவிடாமல் விளக்கியுரைத்தார். அன்னை கட்டுக்காவலில் இருப்பது பற்றியும் சிவபக்தனான விபீஷணனை பற்றியும் இலங்கை மாணவர்கள் தான் செய்த செயல்களை பற்றியும் விரிவாக விளக்கி கூறினார். மேலும் தன் கர்வத்தை அடக்கும் பொருட்டு தனக்கு ஏற்பட்ட அந்த ஆற்றங்கரை சம்பவத்தையும் கூறினார் மாருதி. ஆஞ்சநேயா, அனைத்து சாஸ்திரங்களையும் நன்கு கற்றறிந்தவன் நீ. ஒருபோதும் கர்வம் கொள்ளவோ தவறான பாதையில் செல்லவோ மாட்டாய். அப்படி ஏதும் தவறு நேர்ந்தால் அதனை சரி செய்து கொள்ளும் ஆற்றல் பெற்றவன் நீ என்று அவரை தேற்றினார். உன் உதவிக்கு என்ன பிரதிபலன் நான் செய்யக்கூடும் என்றார் ஸ்ரீராமன். தங்களின் அன்பை பெற்றதை யான் செய்த பாக்கியம் என்றார் மாருதி.
நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.